ஹஜ்ஜுக்கு தல்பியா அழகு, ஹஜ்ஜுக்கு தல்பியா அழகு. ஜக்காத்திற்கு மிகச்சரியாக கணக்கிட்டு தகுதியானவர்களிடம் ஒப்படைப்பது அழகு. நோன்புக்கு தக்வா அழகு. கலிமாவிற்கு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுதல் அழகு. புரியுதா? ஹஜ்ஜுக்கு தல்பியா அழகு, ஜக்காத்திற்கு மிகச்சரியாக கணக்கிட்டு தகுதியானவரிடம் ஒப்படைப்பது அழகு, நோன்பிற்கு தக்வா அழகு, கலிமாவிற்கு அல்லாஹ் ரசூலுக்கு எல்லா நிலைகளிலும் கட்டுப்படுதல் அழகு. மஸ்ஜிதுக்கு எது அழகு? இப்ப பதில் சொல்ற நேரம். மஸ்ஜிதுக்கு எது அழகு? தொழுகை. ஓரளவு நெருங்கிட்டீங்க, ஆனா விடுற மாதிரி கிடையாது. தொழுகைக்கு எது அழகு? நான் இப்படிதான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், சீக்கிரம் முடிக்கிறது தான் அழகு, அது ரொம்ப நேரம் ஓதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதல்ல, தொழுகைக்கு எது அழகு? இந்த கேள்வியோடு இன்றைய புதிய மஸ்ஜித் திறப்பு விழாவிலே நான் என்னுடைய பதிலை பதிவு செய்வதோடு நாம் அதிலே கொஞ்சம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுவேன். தொழுகைக்கு எது அழகு? அழகான கிராத் கேட்கிறது, நிறைய பதில் வந்துகிட்டே இருக்கும். ஆனா மிகச்சரியான பதிலை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். தொழுகைக்கு எது தெரியுமா அழகு? அதாவது நான் இதை ஒரு நடந்து நிறைவு பெற்ற ஒரு சம்பவத்தின் வாயிலாக சொல்ல ஆசைப்படுகிறேன். ஹாரூன் ரஷீது பாதுஷா அப்பப்போ போட்டி வைப்பாங்க. நாங்கள் ஓதுற காலத்தில் ஹஸ்ரத் எங்களுடைய அகமது ஹஸ்ரத் அப்பப்போ போட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி ஹாரூன் ரஷீது பாதுஷா அவர்கள் ஒரு போட்டி அறிவிச்சாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதற்கு சரியான பதில் வர வேண்டும். மீண்டும் நான் கேள்வி கேட்பேன், மீண்டும் பதில் வர வேண்டும். ஆனால் ஒருவர் சொன்ன பதிலை திரும்ப யாரும் சொல்வதற்கு அனுமதி கிடையாது என்று சொல்லிவிட்டு, இந்த போட்டியில பெண்கள் மட்டும்தான் கலந்துக்கிறணும் அப்படின்னு வேற சொன்னாங்களாம். மன்னர் போட்டி அறிவிக்கிறாருன்னா சாதாரண விஷயமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மன்னர் போட்டி அறிவிச்சிருக்காரு, பரிசு ஹெவியா தான் இருக்கும். பெண்கள்லாம் தயாராயிட்டாங்க. பொதுவா இந்த மாதிரி போட்டிகளுக்கு பெண்கள் உடனே தயாராயிருவாங்க. கேள்வி என்ன அப்படின்னா, பெண்கள்லாம் தயாராகி வந்துட்டாங்க. மன்னர் கேள்வி கேட்கிறார். ஹாரூன் ரஷீத் பாதுஷா கேள்வி கேட்கிறாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்து அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஒரு பெண்மணி வேகமா எழுச்சிட்டாங்க. எவ்வளவு ஈஸியான கேள்வி, அப்படிதானங்க? நம்மள்ட்ட கேட்டோம்னா தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புனாலும் சுபுத்துருவாம தூங்கினா கூட சொல்லிடுவோம். ஆ?
உடனே அந்த அம்மா பதில் சொல்லுது, பதினேழு ரக்காத்து. மிக பெரும் பரிசு கொடுக்கப்பட்டது. ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த அம்மாக்கே ஆச்சரியம், என்ன அப்படின்னா, என்னடா இது இவ்வளோ சிம்பிளா இருக்குது கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு பரிசு, பெரிய பரிசு வாங்கிட்டு போயிடுச்சு. ரெண்டாவது மன்னர் கேள்வி கேட்கிறார். அதே கேள்வி, ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்து அப்படின்னு கேட்டார். இப்ப பதில் என்ன சொல்ல முடியாது? ஆ? பதினேழுன்னு சொல்ல முடியாது. வேகமா இன்னொரு அம்மா எழுச்சுது தைரியமா. எல்லாரும் அமைதியா இருக்கும் பொழுது அந்த அம்மா எழுச்சு, மன்னர் அவர்களே பதினஞ்சு ரக்காத்து அப்படின்னு சொல்லிச்சு. மன்னர் ஆச்சரியப்பட்டு என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்டாரு. ஆமா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிச்சான். என்ன அருமையான பதில் பாருங்க. கேள்வி ஒன்றுதான், பதில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். மிக கவனமாக அழகாக பதில் சொல்லி மன்னரிடத்துல இன்னொரு பெரிய பரிசை தட்டிட்டு போயிடுச்சு. மன்னர் விடல, மூணாவது கேள்வி கேட்கிறார், ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்து அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. ஏன்னா சொன்ன பதில சொல்லக்கூடாது, இப்ப என்ன செய்யறது அப்படின்னு அமைதியா இருக்கும் பொழுது ஒரு அம்மா எழுச்சது பாருங்க. அது சொன்ன பதில்ல மன்னரே ஆடி போயிட்டார். நமக்கும் ஆச்சரியமா இருக்கும். ஏன் சொல்றேன் என்றால் கவனம் வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த அம்மா எழுச்சி பதில் சொல்லிச்சு, மன்னர் அவர்களே பதினோரு ரக்காத்து அப்படின்னு சொல்லிச்சு. மன்னருக்கு ஆச்சரியம், நமக்கு ஆச்சரியம். உடனே அது எப்படிம்மா அப்படின்னு கேட்ட சொல்ல, அன்னைக்கு அவர் சஃபர்ல இருந்தாரு, பிரயாணத்துல இருந்தாரு. பிரயாணத்துல இருந்தோம் அப்படின்னா நாலு ரக்காத்தை எத்தனை ரக்காத்தா சுருக்கி தொழணும்? ரெண்டு ரக்காத்தா சுருக்கி தொழணும். என் பிள்ளைகள்கிட்ட ஒரு மக்த பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், சுருக்கி தொழணும்னா சொல்லுங்கப்பா அப்படின்னு. அவன் மகரிப்பை ஒன்றரை ரக்காத்தா சுருக்கி தொழணும்னு சொன்னான். மகரிப்பெல்லாம் சுருக்கக்கூடாது தெரியுதுங்களா? நாலு ரக்காத்தை ரெண்டு ரக்காத்தா சுருக்கி தொழுதோம் அப்படின்னா இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும். மகரிப்பு மூன்று, இஷா ரெண்டு, சுபு ரெண்டு, லொஹரு ரெண்டு, அசரு ரெண்டு, மொத்தம் எத்தனை ஆச்சு? பதினோரு ரக்காத். எல்லாம் தெளிவாக தான் இருக்கீங்க. பதினோரு ரக்காத். அவருக்கு மிக பெரும் பரிசை வாங்கிட்டு போயிட்டாங்க. நாலாவது ஒரு கேள்வி கேட்டக்கூடாது, ஏன்னா பதில் இல்லை. நான் இந்த இடத்துல நிறுத்துவேன். தொழுகைக்கு எது அழகு என்ற கேள்விக்கு மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் இந்த போட்டியின் மூலமாக ஒரு அற்புதமான பதிலை நமக்கு தருகிறார்கள். நான் சொன்னேன் அல்லவா, ஹஜ்ஜுக்கு தல்பியா அழகு, ஜக்காத்திற்கு சரியாக கணக்கிட்டு தகுதியான நபரிடம் கொடுப்பது அழகு, நோன்பிற்கு தக்குவா அழகு, கலிமாவிற்கு கட்டுப்படுதல் அழகு, மஸ்ஜிதுக்கு தொழுகை அழகு. அந்த தொழுகைக்கு எது அழகு என்றால் கவனம் மிக மிக அழகு. கவனமா தொழுவோம், ரொம்ப கவனமா தொழுவோம். ஏன்னா புதிய மஸ்ஜித், அல்ஹம்துலில்லாஹ், நாம தொழுகையில நிக்கிறோம் அப்படிங்கிற கவனம் வந்து விட்டாலே நமக்கு பாதி வெற்றி தான். ஏன்னா இன்னைக்கு பல பேர்கிட்ட அந்த சிந்தனை இல்லை.
ஒரு ஹசரத் அவர்கள் மூன்று ரக்கா தொழு வச்சு சலாம்லாம் கொடுத்துட்டு போயாச்சு. அடுத்த நாள் ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஹசரத் நேத்து நீங்க இஷால மூன்று ரக்கா தான் தொழு வச்சீங்க அப்படின்னு சொல்றாரு. ஹசரத் பதறி போயிட்டாரு. அது நேத்தோட முடிஞ்சு போச்சுங்க, சும்மா இருங்க, கிளப்பாதீங்க, இது ஏதோ கதை நினைக்காதீங்க, சொன்ன உண்மை. அவர் உண்மையிலே மூன்று ரக்கா தொழு வச்சாரா நாலு ரக்கா தொழு வச்சாரா ஒரு புறம் இருக்கட்டும், எத்தனை பேர் தொழுது இருக்காங்க? அந்த கவனம் இல்லாமல் இருந்தால் அது தொழுகைக்கு அழகு அல்ல. எனவே தொழுகை என்பது மிக கவனத்தோடு தொழப்பட வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற மஸ்ஜிதுகள், புதிய புதிய மஸ்ஜிதுகள் அற்புதமான முறையிலே கட்டித்தரப்படுகிறது. அது எல்லா வகையிலும் ஒளியாலும் அழகாலும் இருந்தாலும் கூட தொழுகையில் மிக கவனமாக அல்லாவிற்காக நிற்கிறோம் என்ற அச்சத்தோடு நாம் தொழுதோம் என்றால், ஏன்னா இன்னைக்கு பல பேர்களுடைய தொழுகையில கவனமின்மை என்பது ஒரு மிக பெரும் குறையாக இருக்கிறது. அந்த குறையை நிவர்த்தி செய்து மிகச் சரியான முறையில் நாம் அல்லாவிற்காக அந்த ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நாம் நிறைவேற்றினோம் என்றால் நாம் பாக்கியசாலிகள். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாக இந்த மஸ்ஜிதில் மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மஸ்ஜிதிலே தொழக்கூடிய அல்லாஹ்வுடைய அடியார்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.